ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர் ப்ரொமோல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே நம்ம தங்கமயில் ரொம்பவே ஃபீலிங்காக உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம மீனாவும் ராஜும் வந்து, என்னக்கா என்னாச்சு, இப்போ தான் நீங்கள் ஹனிமூன் போக போகிறீங்கல்ல, சந்தோஷமாக இருங்க, ஏன் முகமே வாடி போயிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அட போராஜி அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம மயில். நம்ம மீனா இருந்துட்டு, என்னக்கா இப்படி சொல்கிற, ஏன் உங்களுக்கு ஹனிமூன் போகிறதுக்கு பிடிக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு ஹனிமூன் போகணுன்னு ஆசை தான், ஆனால் சரண் மாமா ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு, நீங்கள் ரெண்டு பேரும் வரல அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் போவோமே அப்படின்னு சொல்லி சந்தோஷமே படலை, அவர் அவருக்கு வரத்துக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, நாங்கள் இருக்கிறோம், நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜீவும் மீனாவும் சொல்கிறாங்க. மயில் இருந்துட்டு, எனக்கும் ஆசையாக தான் இருக்குது, ஆனால் சரவண் மாமா கொஞ்சம் கூட சந்தோஷமே இல்லாமல் இருக்காரே, நாங்கள் போகிறதா இல்லையானே தெரியல இப்போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சரிக்கா அதெல்லாம் விடுங்க, மாமா தான் சொல்லிட்டாங்களே, கண்டிப்பாக நீங்கள் ஹனிமூன் போக தான் போகிறீங்க, அம்மா எங்கே போக போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுதான் தெரியல அப்படின்னு சொல்லி நம்ம மயில் சொல்கிறாங்க. சரிங்கக்கா என்ஜாய் பண்ணுங்க, உங்களுக்கு எந்த ஊருக்கு போகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஊருக்கு போங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம மயில் இருந்துட்டு, சரி ராஜி மீனா, எனக்கும் ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம ராஜு இருந்துட்டு, அக்கா நீங்கள் போகும்போது கழுத்து நிறைய நகையெல்லாம் போட்டுட்டு போங்கக்கா, அப்போ தான் ரொம்பவே நல்லாயிருக்கும், நீங்கள் பார்க்கவே ரொம்பவே அழகாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம மயில் இருந்துட்டு திருட்டு மொழி முழிக்கிறாங்க. அது வந்து அது நகையெல்லாம் எதுக்கு, அதெல்லாம் இருந்தால் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், அது கழுத்தெல்லாம் குத்தும், எதுக்கு அதெல்லாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைக்கா அதெல்லாம் போட்டால் தானே லட்சணமாக அழகாக இருப்பீங்க, நீங்கள் போகும்போது அதெல்லாம் போட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது கவரிங் நகையை போட்டு எதுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயில் இருந்துட்டு உளறிடுறாங்க. நம்ம மீனா இருந்துட்டு, என்னக்கா சொல்கிறீங்க கவரிங்கா, அப்போ நீங்கள் வச்சுக்கிட்டு இருக்கிற நகை எதுவுமே தங்கம் இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டு நம்ம மயில் வந்து திருட்டு மொழி முழிக்கிறாங்க. இதோட இந்த ப்ரொமோ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.